வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. விஜயா அடுத்து என்ன பிரச்சனை இழுத்துட்டு வரலான்னு தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது அந்த பக்கமாக வர்ற கிரிஷ், என்ன பாட்டி தனியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வர்றவர் அங்கே இருக்க கபோர்ட் ஸ்டாண்ட் மேலே ஏறி பாட்டி அப்படின்னு கத்திக்கிட்டே விஜயா முன்னாடி குதிக்க அவங்க அப்படியே பயந்து நடுங்கிடுறாங்க. அவங்க பயந்து நடுங்கினதுக்கு கிரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன பாட்டி பயந்துட்டீங்களான்னு சிரியா சிரிக்கிறாரு. பிசாசு இப்படி வந்து கத்துற அப்படின்னு விஜயா திட்ட கிரிஷ் சிரிக்கிறாரு. பயந்தாங்கொல்லி பயந்தாங்கொல்லின்ற மாதிரி கையை காட்டி அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்க, தண்டம் தண்டம், குதிக்கிறதா இருந்தா வேற எங்கேயாவது குதி, ஏன் முன்னாடி எதுக்கு வந்து குதிக்கிற அப்படின்னு அவங்க பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்க, விஜயா விஜயா ஏன் இப்படி கத்துற அப்படின்னு கேட்டுக்கிட்டே அண்ணாமலை வர, இந்த பக்கம் முத்து மீனா ரவின்னு எல்லாரும் வந்துடுறாங்க. ரோஹிணி அங்க வர்றாங்க. சத்தம் கேட்டு மனோஜும் கூட வந்துடுறாரு. ஐயோ எல்லாம் இவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்களே, இந்த விளங்காத ஒண்ணு இதனாலதான் அப்படின்னு விஜயா கோவத்துல கத்த, குழந்தைய போய் இப்படி சொல்றியேங்கிறாரு அண்ணாமலை. இது குழந்தையா, குட்டி சாத்தான், நான் பாட்டுக்கு சும்மா உட்கார்ந்து இருந்தேன், என் முன்னாடி திடீர்னு குதிச்சு கத்தி பயமுறுத்திட்டான், ஒரு நிமிஷம் திக்குன்னு எனக்கு அப்படியே நெஞ்சே நின்னுடுச்சு அப்படின்னு விஜயா கத்த, அத்தை சின்ன பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் இவன் விளையாடுறதுக்கு நான் தான் கிடைச்சேனான்னு கத்துறாங்க விஜயா. அப்பா கிருஷுக்கு என்னப்பா தெரியும், அவன் எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறான், அம்மாவை பத்தி தெரியாம அவங்க கிட்ட விளையாடிட்டான் அப்படின்னு முத்து சொல்ல, உடனே மனோஜ், இப்ப என்ன அம்மா நல்லவங்கல்ல ரொம்ப கொடுமைக்காரங்கன்னு சொல்றியா அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் சொல்லடா நீ தான் சொல்றேன்னு சாதாரணமா சொல்றாரு முத்து. விஜயா உடனே மனோஜ முறைக்க அவர் தடுமாறுறாரு. நான் யாரையும் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லல, நாம என்ன நினைச்சாலும் அவங்கவுங்க மனசுக்கு தான் அவங்கவுங்க யாருன்னு தெரியும் அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு ஒன்றும் தெரிய வேணாண்டா, இந்த குரங்கு எதுக்கு சோறு போட்டு வளர்க்குறீங்க அப்படின்னு விஜயா கத்த, ரோஹிணி கொஞ்சம் திக்குன்னு இருக்கு, ஆனாலும் அப்படியே நின்றுட்டு இருக்க, ஆன்டி what is this, ஏன் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இவன் பண்றதெல்லாம் குரங்கு வேலையா தானே இருக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, டக்குன்னு கிருஷ தூக்கி டீப்பாய் மேல நிக்க வைக்கிற முத்து, அப்பா பாட்டி சொல்லுவாங்க மனுஷனோட மனசுதான் குரங்கு, நாம வளர வளர அதுவும் வளர்ந்துகிட்டே இருக்கும், ஆனா குழந்தைங்க மனசு கடவுள் மனசு மாதிரின்னு அதுல எந்த களங்கமும் இருக்காது, அதனாலதான் அவங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி இருப்பாங்க. கிருஷ்ணன் அப்படிதான் இருக்கிறான், ஆனா அம்மா மனசுல இருக்க குரங்குக்கு அது புரியல அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அப்படின்னு விக்கித்து போய் பார்க்குறாங்க விஜயா. டேய், அப்ப அம்மாவை குரங்குன்னு சொல்றியான்னு கோவப்படுறாரு மனோஜ். விஜயாவும் முடிஞ்ச வரைக்கும் முகத்தை கூப்பி அப்படியே குரங்கு மாதிரி வச்சுக்க, எனக்கு என்னவோ ஓ மனசுல தான் அப்படி இருக்குமோன்னு தோணுதுங்கிறாரு ரவி. என்னடா மனோஜ் அப்படிங்கிற மாதிரி விஜயா திரும்பி பார்க்க, ஐயையோ நாம எது சொன்னாலும் இவனுங்க சிக்ஸர் அடிக்கிறானுங்க, எது சொன்னாலும் தப்பா போகுது என்ன திக்குன்னு பாக்குறாரு மனோஜ். ஐயோ அம்மா, நான் எதுவுமே தப்பா நினைக்கலமான்ற மாதிரி கண்ணாலேயே மனோஜ் சொல்ல, ஆன்ட்டி டார்வின் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நாம எல்லாருமே குரங்குல இருந்து வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. குரங்குல இருந்து படிப்படியா மாறி வந்திருக்கோம். நமக்கு பேரே ஹோமோசேப்பியன்ஸ் தான். அப்படி பார்த்தா உங்களை குரங்குன்னு சொன்னாலும் தப்பு இல்லைன்னு எரியிற நெருப்புல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு இருக்காங்க ஸ்ருதி. விஜயா முறைச்சிக்கிட்டு இருக்க, நாம எல்லாருமே குரங்கோட ரிலேட்டிவ்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சிரிக்க, விஜயா என்ன பண்றது இந்த பணக்கார பைத்தியத்துக்கிட்டங்கிற மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இந்த பையன் ஓவரா சேட்டை பண்ணிட்டு இருக்கான். டேய், எதுக்குடா எங்க அம்மா கிட்ட வந்து அப்படி பண்ணுன? ஒழுங்கா இருக்க தெரியாது உனக்கு? டேய், இதுக்கு மேல ஏதாவது பண்ணுனா அப்படியே அடி வாங்கி அப்படின்னு சொல்லிக்கிட்டே மனோஜ் கையை ஓங்கிட்டு போக, அதுவரெல்லாம் அமைதியா நிக்கிற ரோஹிணி வந்து மனோஜ் வேண்டாம் அப்படின்னு அவரோட கையை பிடிச்சிக்கிறாங்க. என்ன ரோஹிணி இப்படி தடுக்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாருமே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, வேண்டாம் மனோஜ் சின்ன பையன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இவனாடி சின்ன பையன், அடுத்தவங்க வீட்டுல இருக்கும்போது எப்படி இருக்கணும்னு தெரியாது, ஏய் நீ ரெண்டு போடுற அவனை அப்படின்னு உசுப்பி விடுறாங்க விஜயா. உடனே முத்து கிருஷ லைட்டா பின்னாடி நகர்த்திக்கிட்டு, டேய் தொடுறா பாப்போம், மவனை அவன் மேல கை வைக்கிற வேலையெல்லாம் வச்ச திரும்பவும் கட்டு போட்டு விட்டுருவேன் அப்படின்னு முத்து சொல்ல, பாருமா இவனன்னு சப்போர்ட்டு கூப்பிடுறாரு மனோஜ். ஏய் குழந்தைன்னா அப்படிதான்டா இருக்கும், இவன் கத்துனதுல உனக்கு என்ன குறைச்சல் வந்துருச்சு, எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதன்னு விஜயா கிட்ட சொல்றவரு, ஏய் நோட்டும் பென்சிலும் எடுத்துக்கிட்டு வா, இது மாதிரி வேணும்னு சொன்னில, வா போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு அண்ணாமலை குட்டி பையனை அங்கேருந்து கூட்டிட்டு போறாரு. இதுக்கு சாப்பாடு போடுறதே பெருசு, இதுல இது வேற அப்படின்னு விஜயா சொல்ல, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்களா வாங்கி தர்றீங்கன்னு முத்து வெடுக்குன்னு கேக்குறாரு. வாயை வச்சுக்கிட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா நான் அவனை கூட்டிட்டு போறேன்ப்பாங்கிறாரு முத்து. இல்லடா நாங்க போய்க்கிறோங்கிறவரு நடடான கிருஷ கூட்டிட்டு போறாரு அண்ணாமலை. எல்லாரும் அங்கங்க கலைஞ்சு போய்கிட்டு இருக்க, ஹம் இந்த வீட்டுல யாராவது என் பேச்ச ஒன்னாவது கேக்குறாங்களா பாரு, இப்ப சொல்றேன் இந்த பையனால இந்த வீட்டுல பெரிய பிரச்சனை வரப்போகுது, அப்ப தெரியும் உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சோஃபால உட்கார்ந்துட, ரோகிணி தான் பயந்து நொந்து போய் நிக்கிறாங்க. விஜயா சொல்லி முடிச்சதும் எல்லாரும் அங்கங்க திரும்பலான்னு நடக்க, விஜயா விஜயா அப்படின்னு கத்திக்கிட்டே பார்வதி ஓடி வர, பார்வதி அப்படின்னு விஜயா எழுந்து நிக்கிறாங்க. முடிஞ்சது முடிஞ்சது, அவ்வளவுதான், எல்லாமே போச்சு, எல்லாம் நம்ம தலையில வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு பயங்கர பதட்டத்தோட சொல்ல, என்னாச்சு, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, அதை ஏன் கேட்குற, வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கும்பலே வந்து என்னை மிரட்டிட்டு போகுது, உனக்கு இடம் கொடுத்து நான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு பார்வதி முகம் சிவக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பார்வதி, நீயா வந்து ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேங்கிறாங்க விஜயா. அத்தை, யார் வந்தது, யார் உங்களை மிரட்டினான்னு முத்து கேட்கிறாரு. அதான்ப்பா, அந்த ரதி தீபன் குடும்பத்தில இருந்த ஆளுங்கெல்லாம் வந்து என்கிட்ட நஷ்ட ஈடு கேட்டுட்டு போறாங்கப்பா அப்படின்னு பார்வதி சொல்ல, என்னது நஷ்ட ஈடா அப்படின்னு விஜயா கேட்க, நியாயமா உங்ககிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட ஏன் கேட்குறாங்கன்னு தான் எனக்கு தெரியல, திடுதிப்புன்னு வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிற பார்வதி, நாங்க பயங்கர மன உளைச்சல்ல இருக்கோம், ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்த்து பத்து லட்சம் ரூபா கொடுத்துருங்க அப்படின்னு தீபனோட அப்பா சொன்னதும், பத்து லட்சமா, என்ன சொல்றீங்க, நான் எதுக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்கணும் அப்படின்னு பார்வதி கேட்டது. இதுவே ரொம்ப கம்மிமா, இந்த விஷயத்தால நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம்னு ரதியோட அப்பா சொல்ல, ஆமா ஆமான்னு ஜோம்பி கூட்டம் மொத்தமும் கத்துனதுன்னு எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க பார்வதி. ஐயோ, இதுக்கெல்லாம் ஆணிவேர் நாம தானே நினைக்கிற மனோஜ் அப்படியே உட்கார்ந்துடுறாரு. என்ன ஆண்டி ரொம்ப அநியாயமா இருக்கு, அவங்க இதுக்கு சம்பந்தமே இல்லாம உங்ககிட்ட வந்து பணம் கேட்கணும் அப்படின்னு மீனா கேக்குறாங்க. ஆனா நமக்கு நல்லா புரியுது, இங்க விஜயா வீட்டுக்கு வந்து ஏதாவது கேட்டா முத்து நல்லா முத்தி விட்டுருவாரு, ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க, அதனால பார்வதி தனியா இருக்கிறதுனால நேரா அங்க போய் மிரட்டி இருக்கு அந்த ஜோம்பி கூட்டம். எனக்கும் அதுதாம்மா புரியலங்கிறாங்க பார்வதி. திகச்சு போய் உட்கார்ந்துருக்க விஜயா பத்து லட்சம் கொடுக்கணுமான்னு கேக்குறாங்க. ஆமா, உன்னையும் என்னையும் கொடுக்க சொல்றாங்க, இல்லைன்னா நம்மள அசிங்கப்படுத்திடுவோன்னு மிரட்டுறாங்க விஜயா, இந்த வயசுல இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு பார்வதி பதறாங்க. ஏங்க அவங்களே சமாதானமாகி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஆன்ட்டிகிட்ட எதுக்குங்க வந்து பணம் கேட்டிருக்காங்க அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்னு நான் அப்பவே நினைச்சேன், அவங்களுக்கு இந்த பணம் கேட்குற ஆசையே இதோ இவனால தான் வந்திருக்கும் அப்படின்னு அங்க நொந்து போய் உட்காந்துருக்க மனோஜ கையை காட்டுறாரு முத்து. போட்டோவுக்கு போஸ் கொடுக்குற மாதிரி ரோஹிணி பின்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. இவன் என்னடா பண்ணனா அப்படின்னு ரவி கேட்க திருட்டு மொழி முழிக்கிறாங்க ரோஹிணியும் மனோஜும். அவங்க பணம் கேட்கறதுக்கும் இவனுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு அப்படின்னு முத்துவை பார்த்து எரிஞ்சு விழுறாங்க விஜயா.
அந்த ரதி வீட்டுக்கு இவனும் பார்லர் அம்மாவும் போய் என்ன வேலை பார்த்தாங்கன்னு தெரியுமா? அங்க போய் பணம் கொடுக்குறோம், பிரச்சனையை பேசி முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு முத்து போட்டு உடைச்சிட ஐயோ மாட்டிக்கிட்டோமேன்னு திருட்டு மொழி முழிக்கிறாரு மனோஜ். விஜயாவும் பார்வதியும் ஒரே நேரத்தில் அதிர்ந்து போய் ஐயோன்னு பார்க்குறாங்க. சோழி சுத்தம் சரியா போட்டு விட்டுட்டான் அப்படின்னு மனோஜ் பயந்துகிட்டு இருக்க எல்லாருமே மனோஜை பார்க்குறாங்க. அது கூட பரவாயில்ல, உங்க பொண்ணோட கர்ப்பத்தை கலைச்சிருங்கன்னு வேற சொல்லியிருக்கிறான்னு முத்து சொல்லிட, ஏய் என்னடா சொல்றேன்னு ரவி அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமாண்டா, அதுல அவங்க காண்டாயி இவனை ரூம்ல கட்டி போட்டு வச்சிருந்தாங்க, நான் தான் பேசி கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு முத்து மொத்தமா சொல்லிட, இவங்க போய் பணத்தை கொடுக்குறேன்னு சொன்னதும் அவங்களுக்கு தோணி இருக்கும் எப்படியாவது பணத்தை கறந்துடலான்னு, அதுதான் ஆன்ட்டியை வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. டென்ஷன் ஆகுற விஜயா மனோஜை பார்த்து டேய் மனோஜ்னு கூப்பிட அப்படியே திருட்டுத்தனமா நிமிந்து பாக்குறாரு. இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? அங்க போய் அப்படியெல்லாம் பேசுனியா அப்படின்னு விஜயா கேட்க, இல்லம்மா ரோஹிணி தான் அவங்க வீட்டில் போய் அப்படி பேசலாம்னு சொன்னா, அதனால தான் அவங்க வீட்டுக்கு போனோம் அப்படின்னு வேகமா ஆரம்பிச்சு முடிச்சிடுறாரு மனோஜ். ரெண்டே வரியில மொத்தமா ரோஹிணிய கோத்து விட்டுடுறாரு. ரோஹிணி அப்படியே மனோஜை எரிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. ஐயோ அப்படின்னு அவர் ரோஹிணியை பார்க்க, ஏய் இது உன் வேலையாடின்னு கேக்குறாங்க. ஆண்டி அவங்க உங்களை ரொம்ப மிரட்டிக்கிட்டு இருந்தாங்க, நீங்க ரொம்ப பயந்து போயிருந்தீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னு தான் காப்பாத்தணும்னு தான் நாங்க அங்க போய் பேசினோம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது மட்டும்தான் காரணமாங்க ரோஹிணி, ஆன்ட்டி உங்க மேல கோவமா இருக்காங்க, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணி நல்ல பேர் வாங்க பார்த்துருக்கீங்க அப்படிதானேன்னு பல்ச பிடிக்கிறாங்க ஸ்ருதி. ஷோ சம்பந்தம் இல்லாம இவ ஒருத்தி எதுக்கு எடுத்தாலும் வந்து ஆஜராயிடுறான்னு நினைச்சு முகத்தை திருப்பிக்கிறாங்க ரோஹிணி. விஜயா ரோஹிணியை முறைச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்க, விஜயா உன் பையன் பண்ண காரியத்தால இப்ப எங்கிட்ட பணம் கேட்டு வந்து மிரட்டுறாங்க, வீட்டுக்கு முன்னாடி போஸ்டர் ஒட்டுவேன்னு சொல்றாங்க, இப்ப என்னதான் பண்றதுங்கிறாங்க பார்வதி. ச்சே, இந்த தரித்திரம் பிடிச்ச பையன் அவன் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரே பிரச்சனையா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கிருஷ்ணா அவங்க வருத்த எடுத்துட்டு இருக்க, ஆன்ட்டி அவன் சின்ன பையன் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு ரோஹிணி கேட்க, ஏய் நீ எதுக்குடி அவனுக்கு வக்காலத்து வாங்குற அப்படின்னு விஜயா கேட்க, முத்து மீனா ரவி ஸ்ருதி எல்லாருமே ரோஹிணி ஒரு மாதிரியா பாக்குறாங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு நல்லவ மாதிரி நடிக்க வேண்டியது, எதுக்குடி இவனை கூட்டிக்கிட்டு அங்க போன அப்படின்னு விஜயா கேட்க, இல்ல ஆன்ட்டி பிரச்சனையை தீர்த்து வச்சா உங்களுக்கு என் மேல இருக்க கோபம் குறையும்னு தான் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, விஜயா எரிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணி அதுக்காக பணம் கொடுக்குறோம் அபார்ட் பண்ணுங்க அப்படி இல்லாம போய் சொல்லுவீங்க, இப்ப பாருங்க திரும்பவும் அவங்க அம்மாவை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ரவி கேட்க, என்னையும் தாங்குறாங்க பார்வதி.
அடியே அறிவு கெட்டவளே, அன்னைக்கும் அப்படிதான் திருட்டு நகையை கொடுத்து என்னை மாட்டி விட்ட, இப்ப இந்த வேலை பார்த்துருக்க, இதுக்கு இவனும் கூட போயிருக்கான்னு கத்திக்கிட்டே விஜயா மனோஜோட கையில பட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு வலி தாங்க முடியாம அதை தேய்ச்சிட்டு இருக்காரு மனோஜ். இல்ல இந்த பிரச்சனையில இருந்து உங்களை வெளியே கொண்டு வந்துட்டா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு தான் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஓ அப்ப எனக்காக பண்ண அப்படிதானே அப்படின்னு ரோகிணி சொல்ல, ம் சரி இப்ப நான் சந்தோஷப்படணும்னா நீ போய் பேசுனது மட்டும் பத்தாது, நீ என்ன பண்ற, அவங்க கேட்குற பணத்தை நீயே கொடுத்துடு அப்படின்னு விஜயா சொல்ல மனோஜ் ஐயோன்னு திக்குன்னு முழிக்கிறாரு. ரோகிணி பயங்கரமா அதிர்ந்து போய், ஐயோ ஆன்ட்டி, என்ன ஆன்ட்டி சொல்றீங்க, நான் எப்படி அவ்வளோ பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்க, ஆமா நீ தானே அங்க போய் பேசி அவங்களே வந்து பணம் கேட்குற அளவுக்கு பண்ணி விட்டுருக்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு ரோஹிணியை பார்க்க, இல்ல ஆன்ட்டி கிளாஸ் நடத்துனது நீங்க, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணதும் அங்கதான், அங்கதானே அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்னு ரோஹிணி சொல்ல பயங்கர ஃபியூரியஸ் ஆகுற விஜயா, அப்ப இதுக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்றியா அப்படின்னு கத்த, இல்ல ஆன்ட்டி நான் எப்படி கொடுக்க முடியும்னு தான் கேட்குறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல விஜயா எந்த பதிலும் சொல்லாம அப்படியே எரிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே ஒய்ஃபுக்கு சப்போர்ட் பண்றாரா மனோஜ். அம்மா பார்வதி ஆண்டி கிட்ட தானே கேட்டாங்க, அவங்களே அந்த பணத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, ஏன்பா ஏன்பா மனோஜ் நீ சும்மா இருப்பா அப்படின்னு பதறி அடிச்சு அந்த இடத்துக்கு வர்ற பார்வதி, விஜயா என்னாலெல்லாம் அவ்வளோ பணம் கொடுக்க முடியாது, நீ கிளாஸ் நடத்துறதுக்கு தானே நான் என் வீட்டை கொடுத்தேன், அதை நீ மறந்துடாத, இத்தனைக்கும் நான் வாடகை கூட வாங்கல, ஏதோ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தான் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு பார்வதி பதறி அடிச்சுக்கிட்டு விஜயா கிட்ட சொல்ல, நான் உன்னை கொடுக்க சொன்னேனா, அந்த பணத்தை இவ கொடுப்பா அப்படின்னு ரோஹிணியை விஜயா கையை காட்ட ரோஹிணி பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. மனோஜ் ரோஹிணியை பார்த்துட்டு இருக்க ரோஹிணி மனோஜ் பக்கமா திரும்ப டக்குன்னு தலையை திருப்பிக்கிறாரு அவரு. ஏய் அந்த பணத்தை நீ தான் தரணும், அப்பதான் எனக்கு ஓ மேல இருக்க கோபம் தீரும் அப்படின்னு விஜயா சொல்ல, ஆன்ட்டி அது எப்படின்னா அப்படின்னு இழுக்கிறாங்க ரோஹிணி. ஏய் இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது பார்வதி, நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க கேட்ட பணத்தை ரோஹிணி கொடுப்பான்னு சொல்லிடு அப்படின்னு விஜயா சொல்ல அப்படியே அசந்து போய் நிக்கிறாங்க ரோஹிணி. நீ வா பார்வதி அப்படின்னு கூட்டிட்டு விஜயா ரூம்குள்ள போக போக, ஆண்டி ஆண்டி சொன்னா கேளுங்க ஆண்டி, அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க ஆண்டி போவேன் அப்படின்னு ரோஹிணி வந்து நின்னு கெஞ்ச, அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு, அப்ப நீ தான் இந்த பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, ஆண்டி அப்படின்னு பரிதாபமா கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. இதுவும் நீ பொய் சொன்னதுக்காக நான் உனக்கு கொடுக்கற தண்டனை அப்படின்னு விஜயா ஒரு முறை முறைச்சிட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க.
ரோஹிணி அழுதுகிட்டு அப்படியே நிற்க, ரோஹிணி ஆக்சுவலா ப்ராப்ளம் உங்களை தேடி வரல, நீங்களா தேடி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி சுருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. டேய், பெரிய புத்திசாலித்தனமா போய் பண்றேன்னு பண்ணுனல்ல, இப்ப தெரியுதா உன் புத்திசாலித்தனம் எப்படி இருக்குன்னு? இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான்டா அப்படின்னு முத்து அந்த இடத்த விட்டு நீட்டா கிளம்பிடுறாரு. ரோஹிணிக்கு முத்து மேல பயங்கர கோவம் வந்தாலும் அதை காட்ட முடியல அவங்களால. நைட் ஆகுது. மாடியில மனோஜ் அழுதுகிட்டு இருக்க, டேய் அழாதடான்னு கன்சோல் பண்றாரு ரவி. என்னால முடியலடா அப்படின்னு மனோஜ் கண்ணில் வழியிற கண்ணீரை தொடச்சிட்டு இருக்க, என்னடா கண்ணை கசக்கிட்டு இருக்க, கண்ணில் தூசி எதுவும் விழுந்துருச்சா அப்படின்னு விளையாட்டா கேட்டுக்கிட்டே முத்து அங்க வர, டேய் அவன் அழுவுறாண்டாங்கிறாரு ரவி. அழுவுறானா அப்படின்னு மனோஜோட கையை விலக்கி விட்டு எங்க மூச்சை காட்டு அப்படின்னு பாக்குற முத்து, என்னடா கண்ணுல இருந்து இவ்வளோ தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குது, எதுக்குடா இவன் அழுவுறான் அப்படின்னு முத்து கேக்குறாரு. பேசிக்கிட்டு இருந்தான், திடீர்னு எமோஷ்னல் ஆகி அழ ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு ரவி சொல்ல, எதுக்குடா அப்ப திடீர்னு எமோஷ்னல் ஆகி அழுதுகிட்டு இருக்கிற, அம்மா அடிச்சிட்டாங்களா அப்படின்னு முத்து கேட்க மனோஜ் திரும்பி திக்குன்னு பாக்குறாரு. இல்லடா பார்லர் அம்மா அடிச்சிருச்சான்னு கேட்டேன் அப்படின்னு முத்து கேட்க மனோஜ் முறைச்சிக்கிட்டு நிக்கிறாரு. டேய் சும்மா இருடா, அவனே பாவம் அழுதுகிட்டு இருக்கிறான் அப்படின்னு ரவி சொல்ல, அதான்டா எதுக்கு அழுகுறான்னு சொல்லுங்க அப்படின்னு முத்து கேட்க, அம்மா வேற ரோஹிணி தான் அந்த பணத்தை கொடுக்கணும்னு சொன்னாங்க, அவ எப்படி கொடுப்பா, அவ்வளவு பணத்துக்கு அவ எங்க போவா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் அதெல்லாம் முன்னாடியே யோசிச்சிருந்துருக்கணும்டா, உன்னை யாரு லூசு பைய மாதிரி அந்த வீட்டுக்கு போய் இதெல்லாம் பேச சொன்னது அப்படின்னு முத்து கேட்க, ஆமாண்டா எங்க கிட்ட எல்லாம் கேட்டியா நீ, பணம் தர்றேன்னு நீ போய் வாயை விட்டு வச்சிருக்க அப்படின்னு ரவி கேட்க, டேய் மனோஜ் நீ பார்லர் அம்மாவுக்கு அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்க போன, இப்ப நீயும் தானே மாட்டிக்கிட்ட, அம்மா சொல்ற மாதிரி நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் அந்த பணத்தை கொடுத்தாகணும் அப்படின்னு முத்து சொல்ல, ஏற்கனவே பயத்துல இருக்க மனோஜ் இன்னமும் பயந்து, டேய் நீயும் அப்படி சொல்லாதடா, பயமா இருக்குங்கிறாரு மனோஜ். டேய் பார்லர் அம்மா நம்ம அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு ஐடியா கொடுத்துருக்குது, நீயும் அதை நம்பி போய் ஏடா கூடமா மாட்டிக்கிட்ட, இப்ப என்ன பண்ண முடியும்? ஆல்ரெடி திருட்டு செயின் அம்மா கிட்ட வாங்கி கொடுத்துட்டு உன் பொண்டாட்டி பணம் கொடுத்துச்சுல்ல, அப்புறமாவது சும்மா இருந்திருக்கணும்ல அப்படின்னு முத்து சொல்ல, கொஞ்சம் நகர்ந்து வந்து ரவியோட கையை பிடிச்சிக்கிட்டு, ரவி ஏதோ தெரியாம செஞ்சு இப்படி மாட்டிக்கிட்டோம்டா, உன் மாமனார் கிட்ட பேசி ஏதாவது பணம் வாங்கி கொடுடா அப்படின்னு மனோஜ் கேட்க, டேய் நான் எனக்காகவே அவர்கிட்ட பணம் கேட்டதில்லடா அப்படின்னு ரவி சொல்ல, எனக்காக கேளுடா அப்படின்னு மனோஜ் கெஞ்சுறாரு. ம் அவர்கிட்ட எல்லாம் கேட்க முடியாது, இப்ப நான் அவர்கிட்ட அவ்வளவா பேசுறதும் இல்லை அப்படின்னு ரவி சொல்ல, ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாரு மனோஜ். ஸ்ருதி ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி என்னைய வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா, எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால எனக்கும் ஸ்ருதிக்கும் இடையிலேயே பிரச்சனை பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல நான் போய் எப்படி அவ அப்பா கிட்ட பணம் கேட்கறது அப்படின்னு ரவி சொல்ல, டேய் மனோஜ் இப்ப எதுக்கு நீ இவங்கிட்ட பணம் கேட்டுக்கிட்டு இருக்கிற? முதல்ல நாம எதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்? நம்ம மேல ஏதாவது தப்பு இருக்கா என்ன அப்படின்னு முத்து கேட்க, இல்லடா நாங்க பணம் கொடுக்குறோன்னு சொன்ன அந்த வார்த்தையை புடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அதுக்கு தான் வார்த்தையை எங்கேயுமே விடக்கூடாதுன்னு சொல்றது. எப்பவுமே பேசுறப்ப பார்த்து பேசணும், இல்லைன்னா இப்படிதான் லாக் ஆகி நிக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, இப்ப என்னதாண்டா செய்ய சொல்ற அப்படின்னு மனோஜ் கேட்கிறாரு. பணமே கொடுக்க வேணான்னு சொல்றேன்டா அப்படின்னு முத்து சொல்ல, டேய் கொடுக்கலன்னா அவங்க விட மாட்டாங்கடா, வேற ஏதாவது ஹெல்ப் பண்ணு அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்கிறாரு மனோஜ். கொஞ்ச நேரம் யோசிக்கிற முத்து, நான் ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்க ஆமாண்டாங்கிறாரு மனோஜ். ப்ளீஸ்டா, நீ தானேடா இந்த அடித்தடி ரவுடிசம்லாம் பண்ணுவ அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரவிக்கு சுருன்னு கோவம் வந்துடுது. டேய் அவன் என்ன கூலிப்படையா அப்படின்னு கோவமா கேட்க, டேய் ஏதாவது ஒன்று பண்ணுங்களேன்டா, ஹெல்ப்பா தானே கேட்குறேன் அப்படின்னு மனோஜ் கெஞ்சலா கேட்க, சரி பண்றேன், நீ எனக்கு என்ன கொடுப்பேன்னு கேட்குறாரு முத்து. டேய் நான் உன் அண்ணன்டா அப்படின்னு இப்பதான் ஞாபகம் வந்தவர் அவர் மாதிரி மனோஜ் சொல்ல, முத்து கையை கொட்டி சிரிக்கிறாரு. ஏண்டா இத்தனை வருஷமா ஞாபகம் இல்லாதது இப்பதான் ஞாபகம் வருதா உனக்கு? அந்த கதையெல்லாம் இங்கே வேணாம் ராஜா, எவ்வளவு கொடுப்ப சொல்லு அப்படின்னு முத்து கேட்க, என்னடா இதுக்கெல்லாமாடா பணம் கேட்ப அப்படின்னு மனோஜ் பரிதாபமா கேட்கிறாரு. எஸ், யாருக்கு என்ன வேலை செஞ்சாலும் சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று இருக்குல்ல, இப்ப நீ சும்மா செய்வியா அப்படின்னு முத்து சொல்ல, சரி சரி நீ முதல்ல முடிச்சு கொடு, அதுக்கப்புறம் நீ என்ன கேட்குறியோ நான் பண்றேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, மனோஜ் நீ ஆல்ரெடி அங்க போய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்ட, அதுக்கப்புறமா அவனுங்களுக்கு பணம் கொடுக்காம இருக்கிறதுக்கு இப்ப என்ன கூப்பிடுற, இப்ப எனக்கு சர்வீஸ் சார்ஜ் கொடுக்குறேன்னு நீ சொல்ற, நான் வேலையை முடிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன சமாளிக்கிறதுக்காக நீ வேற யார்கிட்டையும் போக மாட்டேன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு முத்து ஜாலியா கேட்டுக்கிட்டு இருக்க. டேய் நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்டா, எப்படியாவது எனக்காக இதை முடிச்சு குடுறா, இதுல இருந்து நாங்க தப்பிச்சா போதும் அப்படின்னு மனோஜ் முத்து முன்னாடி வந்து நின்று கெஞ்சிட்டு இருக்காரு. ஆ அப்படியான்ற மாதிரி முத்து பார்க்க ஆ அப்படின்னு தலையாட்டுறாரு மனோஜ். டேய் பாவம்டா, ஏதாவது பண்ணி விடுடா அப்படின்னு ரவி சொல்ல, ஆ என்ன பண்றதுன்னு பாக்குறேன் அப்படின்னு முத்து யோசனையா ரெண்டெட்டு நடந்துட்டு இருக்க ரவியும் மனோஜும் அவரை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணி கிச்சன்ல நின்று அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மீனாவும் ஸ்ருதியும் அங்க வர்றாங்க. ரோஹிணி ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, எதுக்கு இங்கே நின்று அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதியும் கேட்குறாங்க. என்ன பண்றது, வேற எங்க போய் நான் அழறது? ஹாலில் அழுதா ஆன்ட்டி பாப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல பொண்ணுங்க அழறதுக்கு கூட இடமே இல்லையே அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சீரியஸா சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்க, மாடி ஃப்ரீயா தான் இருக்கு, அங்க போய் அழுங்கங்கிறாங்க ஸ்ருதி. திகைச்சு போய் பார்க்குற ரோஹிணியும் மீனாவும் என்ன ஸ்ருதி இப்படி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க மீனா.
ஓகே, எதுக்கு இப்படி பயப்படுறீங்கன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. என்ன பண்ண சொல்றீங்க? ஆன்ட்டி சொன்னதை கேட்டீங்கல்ல, என்னால எப்படி அந்த பணத்தை கொடுக்க முடியும்? டான்ஸ் கிளாஸ் நடத்தினது அவங்க, அந்த பசங்களை சேர்த்து ஆட வச்சது அவங்க, இப்ப பிரச்சனையானதும் என்ன பணத்தை தர சொல்றாங்க அப்படின்னு பிரச்சனைக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி ரோஹிணி கேக்குறாங்க. மீனாவும் ஸ்ருதியும் பாவன்ற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. நான் ஏமாந்தவளா இருக்கேன்ல, அதுதான் என்கிட்ட கேக்குறாங்க. மீனாவால இவ்வளவு பணத்தை கொடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால கேட்கவும் மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் முத்து சும்மா விட மாட்டாரு அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க, என்கிட்ட எதுக்கு கேட்கணும், நான் எதுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி மீனா பாக்குறாங்க. உங்ககிட்ட ஆன்ட்டி கேட்கறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்ன கேட்டா என்ன நடக்கும்னு அவங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ரோகிணி எதுவும் சொல்லாம பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ரோகிணி, உங்ககிட்ட ஆன்ட்டி பணம் கேட்டது ரொம்ப தப்பு. நீங்க எதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும்? முதல்ல நீங்க எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, பேசி காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு தான் போனோம், இல்லைன்னா ஆன்ட்டி என்னதானே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இப்படி ஏதாவது செஞ்சு ஆன்ட்டியோட கோவத்தை சரி பண்ணலான்னு தான் நான் அங்கே போனேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நீங்க எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்புமே ராங்கா தான் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, என்ன பண்றது, ஆன்ட்டி எப்ப பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மீனாவை கூட தான் ஆன்ட்டி எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அதுக்காக அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு மீனா எதுவும் பண்ணலையே அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவளுக்கு புருஷன் சரியா இருக்கான், ஆனா என் புருஷன் அப்படியா, சரியான அம்மா பிள்ளையால இருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிற ரோஹிணி அதை வெளியே சொல்லாம அமைதியா நிக்கிறாங்க. ஒருத்தங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக எதுவுமே செய்யக்கூடாது ஸ்ருதி. நாம நாமளா இருந்தாலே போதும், உண்மையிலேயே நம்ம குணம் தெரிஞ்சவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க, அது போதும்னு மீனா சொல்ல, கேட்டீங்களா, இதுதான் மீனா, நீங்க அங்க போனதே தப்பு, இதுல அந்த பொண்ணை வேற அபார்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க, அது அதை விட பெரிய தப்பு அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, ஒரு உயிர் வர்றதுக்கு முன்னாடியே அதை பறிக்கணும்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு ரோஹிணி, அது உங்களுக்கே ஒரு தடவை நடந்திருக்குல்ல அப்படின்னு மீனா கேட்க, ஆமா நீங்க கன்சீவ் ஆகி உங்களுக்கு அபார்ட் ஆயிருச்சுல்ல, அப்ப நீங்க எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுதீங்க, அப்புறம் எப்படி இன்னொரு பொண்ணை நீங்க அதையே பண்ண சொல்லலாம் அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இந்த பொய் எப்ப சொல்லியிருப்போம் அப்படின்னு நினைவேடுகள்ல தேடிக்கிட்டு நிக்கிறாங்க ரோஹிணி. சரி விடுங்க, ஆனதா ஆகி போச்சு, இதுக்கு மேல அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது, அடுத்து என்ன பண்றதுன்னு பாக்கலாங்கிறாங்க மீனா. எனக்கும் தெரியல, அவ்வளோ பணம்லாம் என்னால கண்டிப்பா கொடுக்க முடியாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது நல்ல மனுஷங்க பெரிய ஆளுங்க அவங்க கிட்ட சொல்லி அந்த குடும்பத்துக்கிட்ட பேச சொல்றீங்களா அப்படின்னு மீனா கேட்க, எதுக்கு இன்னொரு ஆளை வச்சு பேசி ரிஸ்க் எடுக்கணும், பணம் கேட்கறதே பெரிய தப்பு தானே, சோ போலீஸ் கிட்ட போறதுதான் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இல்ல ஸ்ருதி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அத்தையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, தேவையில்லாம நீங்க எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னு ரோஹிணியையும் விசாரிப்பாங்க, அதனால போலீஸ் கிட்ட போறது சரியா வராது, பொதுவான ஒரு ஆளை வச்சு பேசுறது தான் எனக்கு கரெக்டுன்னு படுது அப்படின்னு மீனா சொல்ல, ரோஹிணி யோசிக்கிறதா இல்லை இதை ஏத்துக்கிறதான்னு நிற்கிறாங்க. ஆ அப்பா சரி ரோஹிணி, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது பெரிய கிளையண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டு பாருங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ம் சரி நான் ட்ரை பண்றேங்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி வழிஞ்சிட்டு இருக்க கண்ணீரை தொடச்சிக்கிட்டு இருக்க அப்போ கிறிஷ் அங்க வர்றாரு. டேய் கிறிஷ், நீ இன்னும் தூங்கலையான்னு மீனா கேக்குறாங்க. அவரு டக்குன்னு ரோஹிணியோட கையை பிடிச்சி, ஏன் அழுவுறீங்க, அழாதீங்க, எல்லாம் சரியா போயிடும், சாமி கும்பிடுங்க, பாட்டி சொல்லுவாங்க அழுக வந்துச்சுன்னா சாமி கும்பிடணும்னு அப்படின்னு கிறிஷ் சொல்ல, ரோஹிணி கண்ணீரை தொடச்சிக்கிட்டு ம் சரி நான் அழலை அப்படின்னு அவரோட கன்னத்தை பிடிச்சி கொஞ்சுறாங்க. அவரும் ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இருக்க மீனாவும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்போ தண்ணி குடிக்கலான்னு அங்க வந்த விஜயா இவங்களெல்லாம் பார்த்துட்டு, என்ன மாநாடு தொடங்கியாச்சா அப்படின்னு கேட்க, மாநாடா, நாங்க என்ன பொலிட்டீஷியன்ஸா மீட்டிங் போட்டு பேசுறதுக்குன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஹம் உங்க மூணு பேர்கிட்டயும் அரசியல்வாதியே தோத்து போயிடுவாங்க, மூணு பேரும் சேர்ந்து இங்க என்ன பண்றீங்க, சமைக்கிறது இவ, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு ரோஹிணியை ஸ்ருதியும் பார்த்து கத்துறாங்க விஜயா. ஆன்ட்டி நான் தண்ணி எடுக்க வந்தேன்னு ரோஹிணி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆன்ட்டி, நாங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஹம் எதையோ ஒன்று சொல்லுங்க அப்படின்னு எரிச்சலா சொல்ற விஜயா, டேய் நீ இங்க என்னடா பண்றேன்னு கத்துறாங்க கிருஷ்ண பார்த்து. அவரு எதுவும் பேசாம குடுகுடுன்னு மீனா பக்கத்துல போய் திரும்பி நின்னுக்கிறாரு. மீனா ஆறுதலா அவங்க தோலை பிடிச்சிக்க, ரோஹிணி என்ன இவன் ஒருத்தங்க மிரட்ட ஒன்று டக்குன்னு மீனா கிட்ட போயிட்டான், அவங்க கிட்ட தான் இவன் செக்யூர்டா ஃபீல் பண்றானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா கிருஷ்ணன் முறைச்சிக்கிட்டு, எல்லாம் இந்த குட்டிச்சாத்தான்ல தான் வருது, இது இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க இருக்கும்னு மீனாவை பார்த்து கத்துறாங்க. அத்தை பாவம், இவனை எதுக்கு குட்டிச்சாத்தான்லாம் சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கிறாங்க மீனா. அப்புறம் பெரிய சாத்தான்னு சொல்லவா அப்படின்னு விஜயா கேட்க, மீனா ஏதோ சொல்ல வர, அதை பெருசா இருக்கவங்கள தான் பார்த்து சொல்லணும், நம்ம நாலு பேர்ல பெருசா இருக்கிறது நீங்க தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல பயங்கர டென்ஷன் ஆகுற விஜயா, என்ன ஸ்ருதி நக்கல் பண்றியா அப்படின்னு கேட்க, ஃபேக்ட சொல்றேன் ஆண்டிங்கிறாங்க ஸ்ருதி. அத்தை சின்ன பையன் இவன், நீங்க சொல்றதை கேட்டு இவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும், இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, தப்பா என்ன நீதிபதி மாதிரி பெரிய தப்பு ரைட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற, அவன் என்ன நீ பெத்த புள்ளையா, இல்ல இந்த வீட்டுல பிறந்த பையனா, யாரோ ஒரு அனாதை பையன் தானே அப்படின்னு விஜயா பேசிக்கிட்டு இருக்க கிறிஷோட பார்வை ரோஹிணி கிட்ட போகுது. ரோஹிணி தவிப்பா பார்த்துட்டு நிக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைய ப்ரோமோவில் முத்து தீபன் வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே தீபனோட அப்பா, இங்க பாருங்க தம்பி, நீங்க பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுனீங்க, அதுல சந்தோஷம்தான். ஆனா எங்க மானம் போச்சுல்ல, அதுக்காக நீங்க பணம் கொடுத்துதான் ஆகணும்னு தீபனோட அப்பா கட் அண்ட் ரைட்டா சொல்றாரு. பணம் கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்கன்னு முத்து கேட்க அவங்க எல்லாரும் முத்துவோட சட்டைய கொத்தா புடிச்சு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு முத்து வந்து கார் எடுக்கிறாரு. அப்போ அந்த வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி நின்னுட்டு இருக்க சிட்டியும் அவங்க ஆளுங்களும், இப்ப முத்து வந்து மிரட்டிட்டு போயிருக்கான், இப்ப நாம போய் முத்துவோட பேரை சொல்லி அடிச்சா முத்து ஆளை வச்சு அடிச்ச மாதிரி ஆயிடும், பழி அங்க போயிடும், வாங்கடா அப்படின்னு சொல்ற சிட்டியோட ஆளுங்க வீட்டுக்குள்ள போய் எல்லாரையும் உருட்டுக்கட்டையை வச்சு சரமாரியா தாக்குறாங்க. விஜயா வீட்டுக்கு போலீஸ் வர்றாங்க. உன்னை அரெஸ்ட் பண்ணதான் வந்திருக்கோம் வான்னு முத்துக்கிட்ட சொல்ல, அரெஸ்டா? இவனை எதுக்குங்க சார் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்க, ஒரு குடும்பத்தையே ஆளை வச்சு அடிச்சிருக்காங்க சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.